வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சோலாரை பற்றி ஏதாவது உங்களுக்கு டவுட்டு, ஏதாவது கேள்விகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இல்லை உங்களுக்கு வந்து இப்போ solar மானியத்தில் அமைக்கணும், வீடுகளுக்கு இப்போ வந்து மானியம் இருக்குது, மானியத்தில் அமைக்கிறதுல உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருக்குது அப்படின்னாலும் எங்கள்கிட்ட தொடர்பு கொண்டீங்கன்னா, இல்லை எதாவது சாட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு அதுக்கான விளக்கத்தை தாரேன்.
ஒரு லைட் போட்டேனா என்ன முதல்ல கொடுத்தீங்க?
மேபி மட்டும் நாங்கள்
ஆ
டேமேஜ் கூட நீங்கள் நாங்கள் கொடுத்துருவோம்.
என்ன சும்மா சண்டே தைரியமாக மண்டே வந்து மண்டே மெயில் வரைக்கும் வந்து அப்படின்னா have you special on Saturday அப்படின்னு கொக்கியை போட்டுருங்க.
சார், போர் போட்டு ஏழு வருஷம் ஆகுது, அந்த போரில் solar system அமைக்க முடியுமா? கண்டிப்பாக அமைக்கலாம். நீங்கள் போரில் வந்து solar system ஏழு வருஷம் ஆனாலும் என்ன அப்படிலாம் ஒன்றும் கவலைலாம் இல்லை. உங்கள் போர் போட பட்சத்தில் அதில் எவ்வளோ தண்ணி இருந்தது அப்படிங்கிறது மட்டும்தான் மேட்ரு. அது போக வந்து உங்களுக்கு வந்து போர் ஆழம் எத்தனை அடி ஆழம் போட்டிருக்கீங்க, அதில் வந்து எத்தனை அடி ஆழத்தில் வந்து தண்ணீர் வந்தது, இதெல்லாம் பார்த்து தான் solar water pump வந்து இன்ஸ்டால் பண்ணுவோம்.
தனியாக போரி அழகா வாசம் இருக்கிற வாசம்
ஸோ உங்கள் போரில் எத்தனை அடியில் தண்ணி வந்தது அப்படிலாம் சொன்னீங்கன்னா நம்ம அதை பார்த்துட்டு solar போட்டு கொடுத்துடலாம் சார்.
இதுவே நல்லா க்ளீனாக இருக்கு. அவங்க இதுவும் நல்லா நீட்டாக இருக்கும்.
மூடி வச்சதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து போரில் தண்ணி எத்தனை அடியில் வந்தது அந்த விவரங்களை சொன்னீங்கன்னா நம்ம அதை பண்ணிக்கிடலாம் சார்.
கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
solar சம்மந்தமாக இல்லைன்னா உங்களுக்கு வந்து வாட்டர் பம்ப் சம்மந்தமாக solar மோட்ரு சம்மந்தமாக உங்களுக்கு எதுவும் விவரங்கள் தேவைன்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை ஷேர் பண்ணுங்க. அதில் வந்து நான் உங்களுக்கு வந்து விவரங்களை தெரியப்படுத்துகிறேன். எது கேள்விகள் இருந்தால் டைப் பண்ணி அனுப்புங்க. வருண்குமார் சார், நீங்கள் எந்த ஊர், எங்கேருந்து பேசுகிறீங்க, உங்கள் இடங்கள் எந்த இடம், எந்த ஊருன்னு சொன்னீங்கன்னா நம்ம சைட் விசிட் கூட பண்ண சொல்லலாம். ஒரு சின்ன விவரம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். நம்ம வந்து இப்போ வீடுகளுக்கு solar போடுறதுல வந்து நூறு யூனிட் வரை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா Ah okay sir, Varunkumar sir okay. But ஆனால் உங்களுக்கு எந்த ஊர் அப்படின்னு தான் கேட்டேன். எப்போ எப்போனாலும் நீங்கள் எங்களை கூப்பிடுங்க, நாங்கள் கண்டிப்பாக உங்களை தொடர்பு கொள்ளுதோம். நான் சொல்ல வந்தது என்னென்னா, நார்மலாக இப்போ வந்து வீடுகளுக்கு வந்து solar வாட்டர் solar போட்டு கொடுத்து, சார் அந்த ஃபேன் ஆஃப் பண்ணிடுங்க, solar போட்டு கொடுத்துட்ருக்குறோம். இப்போ வந்து நார்மலாக நம்ம வந்து வீடுகளுக்கு வந்து நூறு யூனிட் வரை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து ஜீரோ கரண்ட் பில் வரும்.
Sir W
இதுவே வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு யூனிட் வரை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு யூனிட்டுக்கு வந்து ரெண்டு ரூபா இருபத்தஞ்சி காசு வீதம்
எங்க சார்?
இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபா பில்லு வரும். இதுவே வந்து ஒரு முந்நூறு யூனிட் வரை நீங்கள் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா நாலு ரூபா ஐம்பது காசு வீதம் அறநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா வரை உங்களுக்கு வந்து கரண்ட் பில் வரும்.
இது எப்படி சார் நாங்கள் ஆஃபீஸ் சொல்லிடுவீங்களா இல்லை டவுன் பண்ணிடுவீங்களா? நம்ம போய் எடுக்கணுமோ?
இதுவே வந்து நீங்கள் வந்து நானூற்றி ஐம்பது
எங்க எங்க கிடைக்குது? எங்க இருக்கோம்? ஆஃபீஸ் எங்க இருக்கு?
சப்சிடி வந்து கேஷா ஆர் செக்கா?
சரி,
சப்சிடி வந்து உங்களுக்கு வந்து அக்கௌண்ட்டில் வந்துடும். கேஷும் தர மாட்டாங்க, செக்கும் தர மாட்டாங்க. அக்கௌண்ட்டை லிங்க் பண்ணி அக்கௌண்ட்லேயே தந்துடுவாங்க. நம்ம சதீஷ்ங்கிற ஒரு கேள்வி கேட்டிருக்காரு, உங்களுக்கு வந்து சப்சிடி வந்து கேஷாக வருமா இல்லாட்டா செக்காக வருமா அப்படின்ட்டு.
இப்போ வந்துருச்சுங்களா இல்லைன்னா எப்போ தான் வரலாம்?
கேஷாகவும் வராது, செக்காகவும் வராது, டைரெக்டாக உங்கள் அக்கௌண்ட்டுக்கே வந்துடும்.
ஈவினிங்ல வந்துடலாம்.
ஓகேங்களா சதீஷ் சார்? அது போக வந்து ஐநூறு யூனிட் ஐநூறு யூனிட் வரை பயன்படுத்துறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து யூனிட்டுக்கு வந்து ஆறு ரூபா. அப்போ வந்து உங்களுக்கு வந்து எவ்வளோ பில் வரும் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சு ரூபா. ஸோ இப்போ நீங்கள் வந்து இந்த நூறு டு ஐநூறு யூனிட்டுக்குள்ள இருந்தீங்கன்னா இவ்வளோ கரண்ட் பில் வரும். இப்போ வந்து ஐநூறு யூனிட்டை தாண்டி
மதியத்துக்கு மேலே வருவோம்.
ஐநூறு யூனிட்டை தாண்டி ஒரு பத்து யூனிட் அதிகமாக பயன்படுத்துறீங்க அப்படின்னா ஐநூற்றி பத்து யூனிட் போடுறீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறு ரூபாயில இருந்து ஆறு ரூபாயில இருந்து
வரல, பார்த்து சொல்றேன் இருக்கான்.
ஆறு ரூபாயில இருந்து உங்களோட யூனிட் வந்து எட்டு ரூபாயா மாறிடும். ஸோ ஒரு பத்து ஐநூறு யூனிட்ல இருந்து ஒரு பத்து ரூபா நீங்கள் அதிகமாக பத்து ரூபா அதிகமாக போயிட்டீங்கன்னா பத்து ரூபா அதிகமாக போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டு ரூபா யூனிட் ரேட்டாக மாறிடும். அப்படிங்கும்போது வந்து ஐநூறு யூனிட்டுக்கு உங்களுக்கு வந்து மின் கட்டணம் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சு ரூபாயும், ஐநூற்றி பத்து யூனிட்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து மின் கட்டணம் வந்து ரெண்டாயிரத்தி முப்பது ரூபாயா மாறிடும். ஸோ ஒரு பத்து யூனிட்டுக்கு வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்கன்னா ஒரு நானூறுரூபா முந்நூறுரூவா வீதம் கரண்ட் பில் கூடிரும்.
அப்படியே
இதுவே வந்து நீங்கள் அறநூறு யூனிட்டுக்கு மேலே பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா அறநூறு யூனிட்டுக்கு வந்து ஒரு யூனிட்டுக்கு ரேட் வந்து எட்டு ரூபா, அதோட கட்டணம் வந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா வரும்.
இதுவே வந்து பார்த்தீங்கன்னா எழுநூறு யூனிட்டாக போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு வீ ஒரு யூனிட்டோட ரேட் வந்து ஒம்பது ரூபாயாக மாறிடும். உங்களுக்கு வந்து மொத்த கட்டணம் வந்து மூவாயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபாயா வந்துடும். எழுநூறுக்கு அப்புறம் எண்ணூறு யூனிட் வரை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா எண்ணூறு யூனிட்டுக்கு வந்து உங்களுக்கு அதே எழுநூறு எண்ணூறுக்கெலாம் ஒம்பது ரூபா ஒரு யூனிட்டு, ஐநூற்றி பத்து அறநூறுவாய்க்கெல்லாம் எட்டு ரூபா ஒரு யூனிட்டு. இப்போ வந்து எண்ணூறு யூனிட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா வரும் உங்களுக்கு கரண்ட் பில். இதுவே வந்து நீங்கள் எண்ணூறு யூனிட்டை தாண்டுறீங்க அப்படின்னா தொள்ளாயிரம் யூனிட்டுக்கெலாம் ஒரு யூனிட்டுக்கு வந்து பத்து ரூபா வந்துடும். ஸோ ஒரு யூனிட்டுக்கு பத்து ரூபா வரபோது வந்து உங்களோட கரண்ட் பில் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா வரும். இது போக வந்து நீங்கள் வந்து தொள்ளாயிரம் யூனிட்டுக்கு மேலே ஆயிரம் யூனிட்டுக்குமே உங்களுக்கு என்னென்னா பத்து ரூபா தான். பத்து ரூபாங்கிற பட்சத்தில் வந்து உங்களுக்கு வந்து ஆயிரம் யூனிட் நீங்கள் பயன்படுத்துறீங்கன்னா உங்களோட கரண்ட் பில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா வரும். இந்த ஆயிரம் யூனிட்டுக்கு மேலே நீங்கள் கிராஸ் பண்ணுறீங்க அப்படின்னா டைரெக்டாக ஆயிரத்தி நூறு அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினோரு ரூபா ஒரு யூனிட்டுக்கு வந்துடும். அப்படிங்கிற பட்சத்தில் வந்து ஏழாயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபா உங்களுக்கு வந்து கரண்ட் பில்லாக வரும். ஸோ இப்படி கரண்ட் பில் வர பட்சத்தில் வந்து இப்போ வந்து வீடுகளுக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் சப்சிடி ஸ்கீமில் வந்து மானியம் அறிவிச்சிருக்காங்க. ஒரு கிலோவாட்டு, ரெண்டு கிலோவாட்டு, மூணு கிலோவாட்டு, அஞ்சு கிலோவாட்டு, பத்து கிலோவாட்டு வரை நீங்கள் போட்டுக்கிடலாம். அதற்கு மேலே யூசேஜ் இருந்தாலும் நீங்கள் வந்து மானியத்தில் போட்டுக்கிடலாம். ஒரு கிலோவாட்டில் இருந்து உங்களுக்கு வந்து ரெண்டு கிலோவாட் வரை உங்களுக்கு மானியமாக அறுபதாயிரம் ரூபாய் வரும். அதுவே ரெண்டு கிலோவாட்டுக்கு மேலே மூணு கிலோவாட்டிலேருந்து அதற்கு மேலே எத்தனை கிலோவாட் போட்டாலும் உங்களுக்கு வந்து மானியம் வந்து எழுபத்தெட்டாயிரம் ரூபாய் வரும். ஸோ நாங்கள் வந்து தமிழ்நாடு முழுவதும் மானியத்தில் வந்து இந்த solar subsidy ஸ்கீமில் வந்து solar போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். உங்கள் இடங்கள்ல solar அமைக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்க, வீடுகளுக்கு அமைக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். எங்களோட கான்டாக்ட் நம்பர் வந்து nine six two nine seven five nine three one six. திரும்பவும் ஒரு திரும்ப சொல்கிறேன், nine six two nine seven five nine three one six. இந்த கான்டாக்டில் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் உங்களை நே உங்கள் சைட்டுக்கு நேரடியாக வந்து விசிட் பண்ணுவோம். அதற்கு முன்னாடி நீங்கள் வந்து சப்சிடியில் பதிவு பண்ணணுன்னா கூட நாங்கள் வந்து உங்களுக்கு சப்சிடி ஸ்கீமுக்கு வந்து பதிவு பண்ணி தந்து தந்துடுவோம். அதற்கு வந்து உங்கள் இபியில் இணைச்சிருக்கிற ஃபோன் நம்பர், அது கூட இருக்கிற ஆதார் நம்பர், இதெல்லாம் கொடுத்தீங்கனாலே நாங்களே உங்களுக்கு மானியத்துக்கு பதிவு பண்ணி கொடுத்துருவோம். வேறு எதுவும் உங்களுக்கு டவுட் இருந்தால் கண்டிப்பாக கேளுங்க. நாங்கள் வந்து அதற்கு வந்து சரியான பதிலை தரதுக்கு முயற்சி பண்ணுறோம். solar சம்மந்தமாக வேறு எது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம்.
Hello, ah good morning sir. Tirunelveli Tirunelveli. ஆ இது உங்கள் வாட்ஸ்அப் நம்பரா? இது உங்கள் வாட்ஸ்அப் நம்பருங்களா? நான் இருங்க, நான் இதில் உங்களுக்கு இமேஜ் ப்ரைஸ் எல்லாம் போட்டு விட்றேன். ஆ அதே அதே மாதிரி தான் அதே மாதிரி தான் அதே மாதிரி தான் இருக்கிற மாடலை உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணி விடுங்க. நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு எது வேணுமோ சொல்லுங்கள். ஆமாம் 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 சார், ஆமாம் ஆமாம் ஆமாம். சரிங்க, ஓகே ஓகே ஓகே. சரிங்க sir, okay sir, thank you. என்னோடய பேர் வந்து சங்கர். இல்லை இல்லை, நான் இப்போ உங்களுக்கு ப்ரைஸ் அனுப்பி கொடுத்து நீங்கள் பார்த்துக்கோங்க. ஆ thank you thank you. So இப்போ வந்து கஸ்டமருக்கு வந்து solar லைட் வேணும் அப்படின்ட்டு என்கொயரி பண்ணியிருந்தாங்க. ஸோ நம்ம வந்து solar ல வந்து solar on grid, off grid, water pump, solar light எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். உங்கள் இடங்களில் இது போல் solar அமைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம யூடியூப் சேனல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வீடியோஸ் வேறு பண்ணி கொடுத்துருப்போம். Water pump video, on grid video, off grid video எல்லாமே. ஸோ அதை கூட நீங்கள் பாருங்கள். அதுலேயும் நம்மளோட கான்டாக்ட் நம்பர் இருக்கும். நம்மளோட ஆஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி. நம்ம வந்து solar subsidy ஸ்கீமில் வந்து ரிஜிஸ்டர் வெண்டார் தான். கேடெக் solar னு நீங்கள் வந்து சர்ச் பண்ணாலே திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் நம்ம வந்துடுவோம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் சொல்லுங்கள். Solar subsidy.
நியூஸ்.